குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இது ஜோதிட பயிற்சி வகுப்பு பாடம் 1. ஒரு சில நண்பர்களை வேண்டுகோளுக்கு இணங்க ஜாதகத்தை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஒரு ராசி கட்டத்தை உருவாக்கியிருக்கிறேன். இது ஒரிஜினல் ராசி கட்டம் கிடையாது, ஒரிஜினல் ஜாதகருடையது கிடையாது, நானாக உருவாக்குனது. முதல் வகுப்பு முதல் பாடங்கிறதுனால கிரகங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இது வந்து உதாரணத்துக்காக நானாக உருவாக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒன்று. அதுக்காக நான் அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்க போகிறதில்ல. ஏன்னா அடிப்படைங்கிறது பேசிக்கு நீங்கள் யார்கிட்டனாலும் படிச்சிருப்பீங்க, இல்லை பல புத்தகங்கள் வாங்கி படிச்சிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு கிளாஸில் சேர்ந்து கூட படிச்சிருப்பீங்க. நானும் சேர்ந்து பேசி அருவையாக அறுத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறனால பேசிக் படித்தவங்க மட்டும் இதை கேளுங்க, அப்போ தான் புரியும். ஏன்னா நம்ம வந்து டைரெக்டாக வந்து பலன் எடுக்கிற மெத்தடுக்குள்ளே போயாச்சு. சரி, இந்த ராசி சக்கரத்தை பாருங்கள். இந்த ராசி சக்கரத்தில் என்ன தெரியுது? மேச லக்கணத்தை போட்டிருக்கிறேன் உதாரணத்துக்கு, அப்போ தான் எல்லா பேருக்கும் எளிமையாக புரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஏன்னா காலபுருஷனுக்கு அதான முதல் வீடு. சரி, இப்போ லக்னாதிபதியோட நிலைமை என்ன? 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருக்கலாமா? 11ஆம் இடத்துல யாருனாலும் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. சரி, ரைட்டு. 5ஆம் இடத்த அதிபதி நிலைமை என்ன? ஏன்னா எதை எடுத்தவனே எல்லா பேரும் முதல்ல 1 5 9 நல்லா இருக்கா அப்படின்னு தானே பார்ப்பாங்க. சரி, 5ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்கிறாரு? சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறார். அவர் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கிறாரு. அப்போ மறைவு இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஏற்கனவே லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கிறாரு. இது போக சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்கிறாங்க. அப்போ சனி வந்து சூரியன் கூடயே போய் சேர்ந்துடுறாரு. அதனால் மறைவே கிடையாது சூரியனுக்கு, எந்த வகையிலையும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாரு. அப்போ 5க்கு அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்கலாம். சரி, 9க்கு அதிபதி யார்? குரு இல்லையா? குரு 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே புதனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ குருவும் 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. அப்போ பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி, குரு தனகாரகன் இல்லையா, புத்திரஸ்தானாதிபதி, சாரி புத்திரக்காரகன். அப்போ அவரும் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அப்போ 1 5 9 நல்லா இருக்குது. சரி, வேற என்ன சொல்லலாம்? 2ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்கிறாரு? சுக்கிரன். அவரும் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, திக்பலம் பெற்ற சூரியன் கூட, அல்லது பரிவர்த்தனை யோகத்தில் 7ஆம் இடத்துல ஆட்சியாகிறார். அப்போ 2 7க்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, வேற 2ஆம் இடத்துல ராகு இருக்குது, 8ஆம் இடத்துல கேது இருக்குது. இது தோஷமா? அப்போ ஆமேடம் இறுது சுறா நண்டு கண்ணி 5 இடத்தில் கருணாகம் அமையுமையின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம் புரிந்திடுவான். அப்போ அந்த பாடல் பொய்யா? அப்படி கிடையாது இல்லையா? அப்போ ராகு 2ஆம் இடத்துல இருக்கலாமா? அது உச்சம் பெற்ற சந்திரன் கூட இருக்கிறாரு, பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அப்போ ராகு யோகமாக இருக்கிறாரு, 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை அப்படி சொல்லலாம். சரி, ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருக்க கேது அவர் என்ன செய்வார்? 8ஆம் இடத்துல தனிச்சாய்க்குதுவாக இருக்கிறாரு, இவர் எதுவும் பிரச்சனை பண்ணுவாரா? அப்போ கேது தசை வந்தால் பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ கேதுக்கு வீடு கொடுத்தது செவ்வாய். கேதுக்கு சாரம் கொடுத்தது யார்? கேது யார் சாரத்தில் இருக்க முடியும்? இந்த இடத்துல குரு சாரத்தில் இருக்கலாம், சனி சாரத்தில் இருக்கலாம், அல்லது புதன் சாரத்தில் இருக்கலாம். குரு சாரத்தில் உட்காந்தாலும் புதன் சாரத்தில் உட்காந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி ஆகுறாங்க. சனி சாரத்தில் உட்காந்தாலும் உச்சம் பெற்ற சனி தானே. அப்போ செவ்வாய் அவருக்கு கேந்திரத்தில் தானே இருக்கிறாரு. யாருக்கு? கேதுக்கு கேந்திரத்தில் தானே இருக்கிறார். அப்படிங்கும்போது இங்கேயும் கேது கெட்டு போகலை அப்படின்னு வச்சுக்கிட்டா எல்லா கிரகங்களும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி பார்க்குற மாதிரி நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ முதல் வகுப்பில் நம்ம கற்றுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதின்னு ரோல் படிச்சிருப்போம் இல்லையா? மாரகாதிபதியை விட்டுருவோம். ஏன்னா உயிர் ஆபத்தை பற்றி எடுத்தோம்னா எல்லா பேருக்கும் பயம் வந்துடும். அதுக்கு பல ஃபேக்டர் இருக்குது. அதனால் மாரகாதிபதியை விட்டுருவோம். அஷ்டமாதிபதி தசை வரும்போதோ அது அஷ்டமாதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் பிரச்சனை வரும். அஷ்டமாதிபதி யாரு? இங்கே லக்னாதிபதியே. அப்போ லக்னாதிபதி 1 5 9 சுவர் பாவராயினும் மிஞ்சும் பலன் செய்வர் அப்படிங்கிற ஒரு வரி வருது இல்லையா? ஜோதிடத்தில் விதி இருக்குல்ல. அப்போ செவ்வாயே லக்னாதிபதி ஆகிறாரு. 11ஆம் இடத்துல தானே இருக்கிறார். கேந்திரத்துலையும் உட்காரல, திரிகோணத்துலையும் உட்காரல, உபஜயஸ்தானத்தில் தானே இருக்கிறார். 11ஆம் இடத்துல தான் யாருனாலும் இருக்கலாமே. அப்படிங்கும்போது அதையும் பார்த்துக்கலாம். அப்போ பிரச்சனை இல்லை. இங்கே இப்போ பாதகாதிபதி ரோல் யார் முன்னா போகிறா? சனி தான். சனி எங்கே இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் பரிவர்த்தனையில் 10ஆம் இடத்துல போகிறாரு. இப்போ லக்னத்துக்கு மட்டும் பாதகாதிபதி பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நான் உங்களுக்கு மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் பாயிண்ட் நம்பர் 1 நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எந்தெந்த கிரகங்கள் தன் பாவத்துக்கு பாதகத்தில் அமர்ந்திருக்கின்றன அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த பாவம் சம்பந்தமான தொடர்பு பிரச்சனை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சந்திப்பாங்க அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இங்கே லக்னாதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அது பாதகஸ்தானம். அப்போ என்ன ஆகும்? மூத்த சகோதரத்தின் மூலியமாக பிரச்சனை, அல்லது சகோதரனே பிரச்சனை. சகோதரனே இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஆண் வாரிசே இல்லை அவர் கூட பிறந்தது. இது ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும் எப்படினா எடுத்துக்கோங்க. இவர் கூட பிறந்தது ஆண் வாரிசே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஆண் வாரிசு இருக்குதுன்னா அவங்க மூலியமாக என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும். அது சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, இது கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா இருக்கிறது சனியுடைய வீட்டில் உச்சம் பெற்ற சனியுடைய வீடு அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அப்போ சனி வீட்டில் உட்காந்துருக்க செவ்வாய் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். இது போக செவ்வாய் யார் சாரத்தில் அங்கே இருக்க முடியும்? சுய சாரத்தில் உட்காரலாம், அது போக ராகு சாரத்தில் உட்காரலாம், அது போக குரு சாரத்தில் உட்காரலாம். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறார்ல, அப்போ பிரச்சனை உண்டு தானே. ராகு சாரத்தில் உட்காந்துருக்கலாம். ராகு உட்காந்துருக்கிறது 2ஆம் இடத்துல, அப்போ குடும்பத்தில் பிரச்சனை தானே. கொடுத்து தானே அதை பிறகு சரி பண்ண முடியும். அந்த ராகுவை செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கவும் செய்கிறார் இல்லையா? அப்போ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் வர்றதுனால பாதகஸ்தானத்தில் அமர்ந்ததுனால செவ்வாய் திசை வந்தால் அல்லது 6, 8, 12 அதிபதியுடைய திசை வரும்போது இந்த செவ்வாய் புத்தி வரும்போது பிரச்சனை கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுதான் முதல் பாடம், இதுதான் முதல் பாயிண்ட் வேற. சரி, வேற 2 7 அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற சனி வீட்டில் 10ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி ஆகலாமா? ஆகலாம். என்ன திருமணம் தாமதமாகும் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் நம்ம பார்க்க வேண்டிய பாயிண்ட் என்ன தெரியுமா? 2ஆம் இடத்துக்கு பாதகஸ்தானத்தில் உள்ளார். அது எப்படிப்பா அப்படின்னா, 2ஆம் இடம் ஸ்திரராசி. இப்போ ஸ்திரராசிக்கு 9ஆம் இடம் பாதகம் இல்லையா? அப்போ ரிஷபத்துக்கு 9ஆம் இடம் மகரம் வந்துருச்சா? அப்போ தன் வீட்டுக்கு பாதகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு பாதகம் நடக்கும், கௌரவ குறைச்சல் ஏற்படும். ஏன்னா சூரியன் கூட இருக்கிறார். சூரியன் 5க்கு அதிபதி, கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துவார். அது மனைவி மூலியமாகவே ஏற்படலாம். சுக்கிரன்னா மனைவின்னு மட்டும் எடுத்துக்க முடியல, கலத்திரக்காரகன். கணவன் மூலியமாகவோ அல்லது மனைவி மூலியமாகவோ ஒரு பாதகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அது எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். என்ன ஒரு குடிகார கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரியா? அப்புறம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு மனைவியை திருமணம் பண்ணாங்கன்னா இந்த இவர் ஆணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வருமானத்துக்கு மீறிய செலவு பண்ணக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ணால் அந்த ஆணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்படி இப்படி ஏதாச்சும் ஒரு பாதகத்தை கொடுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தானே. அப்போ அப்படி எடுத்துக்கலாம். அப்போ கண்டிப்பாக பாதகம் உண்டு. ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் உட்கார்ந்துருக்கிறதும் உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் பரிவர்த்தனைக்கு அப்புறம் தான் ஆட்சி ஆகிறாரு. அங்கே யாருடைய நட்சத்திரங்கள்லாம் வரும் அப்படின்னு பாருங்கள். சூரியனுடைய நட்சத்திரம் தான் இருக்குது, அப்புறம் சந்திரன் நட்சத்திரம் இருக்குது, அப்புறம் செவ்வாயோடைய நட்சத்திரம் தான் இருக்குது. நட்பு கிரகங்களுடைய நட்சத்திரம் தான் இருந்தாலும் அது ஃபுல்லாக மூணுமே வந்து இந்த சுக்கிரனுக்கு பகை நட்சத்திரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது போக ஏன் பிரிவினை வரும்னு சொன்னேன்னா, பரிவர்த்தனைக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து சூரியனை விட்டு வெகு தூரம் விலகி போயிடுவார், துலாத்துக்கு வந்துடுவார். சூரியன்லேருந்து என்னங்கன்னா 10வது இடத்துக்கு போயிடுவார். அப்போ சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகம் இல்லையா? முக்கூட்ட கிரகம்ங்கும்போது சுக்கிரனை விட்டு ஒரு கட்டம் ரெண்டு கட்டத்துக்குள்ளே தள்ளி இருந்தால், ஒரு 30 டிகிரிக்குள்ளே இருந்தால் தான் குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை பாதிக்கப்படாமல் இருக்கும். பரிவர்த்தனைக்கு அப்புறம் ரொம்ப தூரம் விலகி போகிறாரு, 10 கட்டம்னா கிட்டத்தட்ட 300 டிகிரி தள்ளி போயிடுறாரு. அப்படிங்கும்போது பிரிவினையை நோக்கி இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது வாழ்க்கையில் அனுபவிச்சவங்களுக்கு புரியும். நான் சொல்கிறது புதுசாக கூட இருக்கலாம், உணர்ந்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, அதை புரிஞ்சுக்கலாம். சரி, 2 7 அதிபதி இப்படி ஆகிட்டாரா? 3 6 அதிபதியான புதன். புதன் யார்? தாய்மாமன் கிரகம், வித்யாகாரகன், கல்விக்கு அதிபதி. இவர் எப்படி இருக்கிறாரு? அவர் தான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெறாரே, அப்போ படிச்சிடலாமே அப்படின்னா அவர் படிப்பார். ஆனால் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் படிக்க முடியும். காரணம், 3க்கு அதிபதியான புதன் உச்சம் 3ஆம் இடத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். சரியா? தன் வீட்டை பார்த்தாலும் கூட அந்த கடுமையான முயற்சி, எஃபர்ட் போட வேண்டியது வரும். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றாலும் 6ஆம் இடத்துக்கு தான் போவார். அப்போ பிரச்சனையுடன் கூடிய அந்த படிப்பு அல்லது தாய்மாமன் உறவே துண்டிப்பு பிரச்சனை அப்படி எடுத்துக்கலாம். அல்லது படிப்புக்காக வெளியில் போகணும், போனால் தான் அவர் படிக்க முடியும், ஜெயிக்க முடியும் கல்வியில் அப்படிங்கிற ஒரு தாட்டை அந்த புதன் வந்து கொண்டு வந்து விட்டுருவார். சரி, வேற 4க்கு அதிபதி சந்திரன், மனோகாரகன், தாய்க்காரகன் இல்லையா, உடல்காரகன், இவங்கெல்லாம் என்ன பண்ணுற இப்படி சொல்லக்கூடிய சந்திரன் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலைமை இருக்கிறார், இருக்கலாமா? 4ஆம் இடத்த அதிபதி யார்? வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்தை கொடுக்கக்கூடியவர் தானே. அவர் தனுஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கலாமா? இது 4ஆம் இடம்ங்கிறது ஒரு சரராசி இல்லையா? அந்த சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் இல்லையா? உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறதுனால வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஆனால் பாதகம், அதுலேயே ஒரு பாதகத்தை கொடுப்பார். அது தாயார் மூலியமாகவே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா தாயாருங்கிறது சந்திரங்கிறது தாய்க்காரகம் தானே. அப்போ தாயார் மூலியமாகவே பிரச்சனை வரலாம். இல்லை தாய்க்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு முன்னாடி புதனை பற்றி பேசணும்ல, இப்போ இது சந்திரனை பற்றி குழப்பிக்கிற கூடாது. இதுக்கப்புறம் என்ன பேசலாம்? இப்போ சூரியனை எடுத்துக்கலாம். சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு, உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரன் கூட இருக்கிறார். ஆனால் 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. மறைவு கிடையாதப்பா, உச்சம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருந்தாலும் கூட அந்த 5ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ அந்த 6ஆம் இடத்துல இருந்ததுக்கு உண்டான வேலையை அவர் செஞ்சு தான் தீர்வார். அரசாங்க தண்டனை கொடுக்கலாம், அல்லது என்ன சொல்கிறது, அரசு பதவி அல்லது அரசாங்க வேலையில் கொடுக்குறதுல ஏதாவது இடையூறு கொடுக்கலாம். இப்படி ஏதாவது பிரச்சனை உண்டா? தந்தையுடைய உறவு சுமூகமாக இருக்காது, கருத்து வேறுபாடு நிறைஞ்சதாக இருக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். ஏன்னா கூடவே சனி போகிறார்ல பரிவர்த்தனையில், சனி பரிவர்த்தனையில் சூரியன் கூட சேரும்போது அப்போ தந்தை மகன் உறவு விரிசல் ஏற்படும். ஆனால் வியாபாரத்தில் சிறந்த ஒரு நுணுக்கத்தை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா சூரியனும் சனியும் கூடி சுகமோடு உதித்த பலன் பாரினில் வியாபாரத்தில் பண்டித சமத்துலோனகின் பாடல் வரும் இல்லையா? அப்போ சூரியன் சனியும் சேர்ந்தால் வியாபாரத்தில் ஜெயிச்சிருவான். ஆனால் அப்பன் மக உறவு வந்து சுமூகமாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் சந்திரன் சாரத்தில் இருக்கிறாருன்னா சந்திரன் ராகு கூட இருக்கிறார்ல, அப்போ வெட்டி விட்டுரும்ல. அப்படிங்கும்போது அந்த அந்த பிரச்சனையை அதை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ வேறு யாரை எடுத்துக்கலாம்? எல்லாத்தையும் பேசியாச்சு, குருவை மட்டும் விட்டுட்டோம். குரு எப்படி இருக்கிறாரு? குரு 9க்கு அதிபதி புதன் கூட பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி ஆகிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா 9க்கு அதிபதி பரிவர்த்தனைக்கு அப்புறம் தான் ஆட்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இவருக்கு முதல்ல என்ன கொடுப்பார்? இப்போ இந்த குரு திசை நடக்குது அப்படின்னா குரு திசை வந்துட்டா முதல்ல பிரச்சனை, அது கொஞ்சம் வயசுல வந்துட்டா அது எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. இல்லை குரு திசையே வராது அப்படின்னா வேற ஏதாவது ஒரு திசையில், மோசமான திசையில் அந்த குரு புத்தி வரும்போது அதுக்குரிய வேலையை செய்யும்.
இல்லை இப்போ 9க்கு அதிபதி கெடுதல் செய்ய மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறவே முடியாது. ஏன்னா அவர் எந்த வீட்டுக்கு பாதகத்தில் உட்காந்துருக்கிறாரு? 12ஆம் இடத்துக்கு பாதகத்தில் உட்காந்துருக்காரு. 12ஆம் இடங்கிறது என்ன? இல்லற சுகம், தாம்பத்தியம், படுக்கை அல்லது நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கக்கூடியது அல்லது சிறை தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த குறிக்கும் 12ஆம் இடம். அப்போ அந்த இடத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வயசாக இருந்தால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுனால தாம்பத்தியம் கிடைக்காம தள்ளி வைக்கும். இல்லை ஒரு வேலை விஷயமாக கணவர் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அதனால வந்து தாம்பத்தியம் கிடைக்காம போகும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா குரு 12ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றாலும் கூட 9ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 9ஆம் இடத்துல 9ஆம் இடத்தை ஆட்சி பெற்றதுனால திருமணத்தை கொடுக்கும், குழந்தையை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அந்த தாம்பத்தியத்தில் விரிசல் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்கும். இது தசாபுத்திக்கு தகுந்தாப்புல செயல்படும் அப்படிங்கிறத இது வந்து ஒரு முதல் பாடமாக எடுத்துக்கோங்க. லக்கணத்துக்கு பாதக அதிபதி யார், அவர் எங்கே இருக்கிறார், லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருங்கிற பார்க்குறத விட ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய பாவத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருக்குதா, அஷ்டமஸ்தானத்தில் இருக்குதா, மாரகஸ்தானத்தில் இருக்குதா இப்படிங்கிறத புரிஞ்சு பார்த்துக்கோங்க. மாரகம்ங்கிறது எப்பயோ ஒரு தடவை தான் நடக்கும். அஷ்டமங்கிறது ஏதாவது ஒரு தசாபுத்தி வரும்போது நடக்கும். அதே மாதிரி பாதகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகமும் தன் பாவத்துக்கு எந்த பாவத்தில் இருக்குதுங்கிறத பார்த்து முடிவு எடுத்தீங்கன்னா ஆன்சர் சரியாக வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இது உதாரண ஜாதகம் தான். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இது ஒரிஜினல் ஜாதகம் கிடையாது. இது ஒரு விளக்கத்துக்காக மட்டும் கொடுத்துருக்குறேன். இதுலேருந்து நீங்கள் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புரியலைன்னா எந்த இடத்துல புரியலன்னு சொல்லுங்கள், அது திரும்பவும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.